அடுத்ததாக நாம் பார்க்க போற இந்த புயல், அதாவது டெல்லியில் மையம் கொண்டிருக்கும் இந்த புயலின் பெயர் நிம்மி. இந்த புயலை வரிசையாக, அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க, வரிசையாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த புயலை நேரில் சந்திக்கக்கூடிய அந்த வானிலை ஆய்வைத்தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த சிறிய காற்றழுத்த தாழ்வுமாக இருக்கக்கூடிய மழை நேரில் சந்தித்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதை தொடர்ந்து துரை தம்பி அப்படிங்கிறவர் போய் சந்தித்திருக்கிறதாக நமக்கு தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கப்புறமாக புதுக்கோட்டையை நினைக்கிறேன், செங்கு தெரியவில்லை, அந்த புதுக்கோட்டையின் அவரும் நேரில் சந்தித்ததாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இவர்கள் வரிசையாக இந்த சின்ன காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எல்லாம் வரிசையாக சென்று இந்த பெரிய புயலை சந்திக்கும் போது ஒரு மிகப்பெரிய சூறாவளி உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதா என்பதை நாம் பின்னால் சந்திக்கலாம். இதில் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு கருமேகம், அதாவது கருமேகமாக இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கக்கூடிய அண்ணன் புயல், இவரும் நேரில் சந்தித்ததாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அந்த புயல் வழக்கம் போல பொய் சொல்வதால் இல்லை, நான் சந்திக்கவில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறார். அதே நேரத்தில் நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக 2 புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த புயல் போக வேண்டிய பாதையில் செல்லாமல் வேறு பாதையில் சென்றிருப்பதை இந்த புகைப்படம் காட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த புகைப்படத்தை நாம் வைத்துக் கொள்ளலாம்.